நாளை முதல் செயல்படுத்துவேன் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்த காலங்கள் நிறைய இருக்கு. இந்த நாளை முதல் நாளை முதல்ன்ற என் நாளில் பல நாட்கள் போயிருச்சுன்றது வேற. அப்போ எனக்கு ஒரு நண்பர் ஒருத்தர் ஒரு கதை சொன்னாரு. அது தெய்வத்திரு தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஐயா சொன்ன கதையினுடைய தொகுப்பை என்கிட்ட சொன்னார். பஞ்சபாண்டவர்கள் இருந்தாங்க. தர்மர், பீமர், அர்ஜுனர், நகுலர், சகாதேவர், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பஞ்ச பாண்டவர்கள் இருந்த காலத்துல ஒரு யாசகன், அதாவது ஒரு பிச்சை எடுக்கிறவர், அந்த காலத்துல யாசகன், அவர் வந்து தர்மர் கிட்ட, ஐயா எனக்கு எதனா யாசகம் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாராம். அப்ப தர்மர் சொல்லியிருக்காரு, சரி இன்னைக்கு போயிட்டு நீ நாளைக்கு வா, உனக்கு என்ன வேணுமோ நான் செய்யறேன். உடனே அங்க இருந்த பீமன் என்ன பண்ணாராம், ஒரு தண்டோரான்னு சொல்லுவாங்க இப்போ அந்த ஊருக்கெல்லாம் அறிக்கையெல்லாம் சொல்றாங்கல்ல, இப்போ அந்த தண்டோரா, அதாவது முரசு, அந்த முரசை எடுத்துக்கிட்டு ஓ ஒன்னு டமால் டமால் டமால்னு அடிச்சுக்கிட்டு, என்னுடைய அண்ணன் தர்மன் சாகாவரம் பெற்று விட்டான், என்னுடைய அண்ணன் தர்மன் சாகாவரம் பெற்று விட்டான், அவனை இனிமேல் வாழ்வில் யாராலையும் வெல்வது கடினம், ஏனெனில் அவன் மரணத்தை ஜெயித்து விட்டான், அந்த மாதிரி சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தாராம். இத தர்மரும் கேள்விப்பட்டிருக்காரு, இவனுக்கு என்ன ஆச்சு, ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்யறான்னு சொல்லிட்டு தர்மர் வந்து ஏன் கூப்பிட்டாராம், வா பீமா, என்ன ஆச்சு, என்ன விஷயம், என்ன பிரச்சனை? அதுக்கு பீமர் சொன்னாராம், அண்ணா நீங்க சாகாவரம் பெற்றுட்டீங்கன்னா மரணத்தையே ஜெயிச்சவர்ன்ற ஒரு கேட்டகரிக்குள்ள வந்தீங்க, இதை நான் கொண்டாட வேணாமா மக்கள் கூட அப்படின்னாராம். தர் மரணத்தை ஜெயிச்சவனா நானா, நீ என்ன சொல்ற பீமா, எனக்கு புரியலன்னு கேட்டதுக்கு, ஆமா நேத்து ஒரு யாசகன் வந்திருந்தாரு, உங்ககிட்ட ஏதாவது ஒரு உதவி கிடைக்குமான்னு கேட்கறதுக்கு தான் அவர் வந்திருந்தாரு. ஆனா நீங்க சொல்லிட்டீங்க இல்லை நீ போயிட்டு நாளைக்கு வா அப்படின்னு. ஆமா நான் சொன்னேன், இதுல என்ன இருக்கு? அதை தான் நான் நாளைக்கு நீங்க இருப்பீங்கன்ட்டு முன்கூட்டியே கணிச்சிருக்கிறீங்களே. அதாவது கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும்ன்றது ஒரு ஐதீகம், நாளை என்ன நடக்கும்ன்றது. அதை நீங்க முன்கூட்டியே கணிச்சதால நீங்க சாகாவரம் பெற்றவர் மற்றும் முக்காலத்தை அறிந்தவராக மாறிட்டீங்க. அதனாலதான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்னா. ஸோ இந்த கதையினுடைய கருத்து இதுதான். நாளையில இருந்து செயல்படுத்த மாட்டேன், நாளையில இருந்து செயல்படுத்த மாட்டேன் அப்படின்றது என்னைக்குன்னா ஒரு ஸ்பார்க் வரப்போ இன்னைக்கு இப்போ இந்த செகண்ட்ல இருந்தே நான் அதை செயல்படுத்துறதை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்றேன். நல்லா தானே இருக்கும். நாளைக்குன்றது எங்க ரொம்ப தூரத்துல இருக்கு, அவ்வளவுதான், பக்கத்து பஸ் ஸ்டாப்பு முடிச்சுட்டு போக வேண்டியதுதான். ஓகே, ஸோ அதுதான் இந்த குட்டி கதை. அதாவது நாளைக்கு பார்த்துக்கலான்ற மாதிரி காலத்தை வென்றவர்கள் இங்க யாரும் இல்லை. ஒரு ஸ்பார்க் ஒரு நல்லதுன்னு தோணிருச்சுன்னா இன்று இப்பொழுது அது எப்போ தோணுச்சோ அப்பவே நல்லது நடக்கதான் போகுது, நம்ம அதை பார்க்க தான் போறோம். அதையும் கொஞ்சம் முன்கூட்டியே ஏர்லியாவே பாத்திரக்கூடாது. அந்த ஸ்பார்க்கு வரப்பவே இக்னிஷனை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகே, என்னுடைய டைம் இங்கே வந்து மார்னிங் சிக்ஸ் தேர்ட்டி. நீங்கள் எந்த டைம் இதை பார்க்குறீங்கன்னு தெரியலை. எந்த டைமாக இருந்தாலும் உங்களுடைய இந்த நேரம் இனிமையான நேரமாக இருக்கட்டும். ஓகேங்களா? பாய் பாய்.